க்ளோஸை மாட்டிட்டீங்க. ஓகே. என்ன ப்ரோ இருக்குது அதுக்குள்ளே?
மொத்தமும் இதில் தான் இருக்கு.
மொத்தமாக அதில் தான் இருக்குது. ப்ரோ ரெடி ஆகிட்டார். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்?
கொடைக்கானல்.
கொடைக்கானல். வெளிநாட்டுக்கார மாதிரி சொல்லக்கூடாது. ஏன் ப்ரோ? ஆமாம், இது எதுக்கு?
எது?
இது கண்ணாடி எதுக்கு? ஹெல்மெட்.
ஹெல்மெட் போட்டு போட்டுருவேன்.
ஓஹோ,
வைப்ரேஷன் தெரியாமல் இருக்க,
அப்படி
வெயில் படாமல் இருக்க.
படாது படாது. இந்த இடம் திண்டுக்கல். ஆமாம், தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்டோம். இந்த ரைடுக்கு யார் யார் வந்திருக்குதுன்னா ஓசூர், அதாவது பெங்களூர் தான். கேடிஎம் அட்வென்ச்சர் த்ரீ நைன்ட்டியில் வந்திருக்காரு ப்ரோ. ஆமாம் ப்ரோ, வாங்க இங்கே வாங்க, உங்கள் பைக்கிட்ட வாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேடிஎம் வீடியோ இப்போ ஆன் பண்ணியாச்சுங்க. இது நம்ம டயானா ப்ரோ, ஆல்ரெடி தெரியும், புது மாப்பிள்ளை.
ஏன் சொல்லக்கூடாது.
புது மாப்பிள்ளை அவர். அவருக்கு ஆ ஆமாவா, அவர் கதை நிறையா இருக்குது.
ஆமா
நம்ம அங்கே போய் பேசுவோம் கொடைக்கானலில்.
ஆமா ஆமா, ரூம் போட்டு பேசணும்.
ஆமாம் ஆமாம், ரூம் போட்டு பேசணும். ஆமாம், இங்கே பாருங்க, இவரும் பெங்களூர்லேருந்து வந்திருக்காரு, கர்நாடகா.
Hi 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 hi, வாங்க ஜாலி.
hi. கொடைக்கானல் கிளம்பியாச்சுங்க. இந்த இடம் ஒட்டஞ்சத்திரம். இதுலேருந்து எத்தனை கிலோமீட்டர்ஸ் என்னன்றதை பாருங்கள். இந்த ரூட்டில் தான் நம்ம கிளம்புறோம். மலைச்சாலை ஆரம்பம். கொடைக்கானல் பாச்சலூர் வழியாக போகிறோம். செம்மையாக இருக்குங்க அந்த வில்லேஜ் எல்லாம். ப்ரோ எப்படி இருக்கு ஏரியா?
செம
ஆ?
வேற மாதிரி.
இப்படி ஒரு கொடைக்கானல் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமாம்,
ஏ சாவி எங்கே இருக்கு? இங்கே பாரு, கொண்ட ஒளிச்சு வச்சிருக்காங்க சாவியை.
மழை வர்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா சார்?
மழையெல்லாம் ஒன்றும் வராது.
நான் இப்போ இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குல்ல, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே இருக்க மாட்டாங்க.
ஆமாம், ஓகே.
எங்கேயோ வெளியில் கோயம்புத்தூர்லேயோ இல்லை திண்டுக்கல்லையோ எங்கேயோ ஒர்க் பண்ணுறதுக்கு போயிருப்பாங்க.
வேலை செய்யறது.
அந்த வீடெல்லாம் சும்மா தான் பூட்டி கிடக்கும்.
ஆ
அது மாதிரி அதில் சாவி. எத்தனை நாளைக்கு வீடியோ போடலாம்? அப்புறம் கீ ஆன்லேயே இருக்குது போல்.
ஆமாம்
ஆ டிஎஃப்டி டிஸ்பிளே தானே அது? ஆமாம்
தெரியல சார்.
ஆமாம், எல்லாமே இருக்கும் அதில் டீட்டெயில்ஸ். வரலாறு முக்கிய அமைச்சரே, ஊரை மறந்துடக்கூடாது. பரப்பலாறு டேம். ஆமாம், திண்டுக்கல்ல ஒட்டஞ்சத்திரம் வனச்சரகம், பரப்பலாறு அணை. ப்ரோ இந்த இடத்த பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கார். லைட்டாக தூக்கி வச்சே பேசிகிட்டு இருக்கார். தலை என்ன இப்படி இருக்கு?
என்ன சார் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு, எப்படி இருந்தா என்ன?
யாருக்குங்க நீங்கள் இப்படி பொத்தாம்பது ரூபா சொல்லக்கூடாது.
ஆஃபீஸா ஸ்கூலா?
ஆ கவர்மெண்ட் ஆஃபீஸ் தாங்க. முன்னாடி யூஸ் பண்ணாங்க, இப்போ எல்லாம் யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
குவார்டர்ஸ் முன்னாடி.
போடுறதா இப்போ யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. நான் ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர் மட்டும் அந்த ஒரு ரூமில் இருக்கார்.
நீங்கள்
ஓ,
நான் சும்மா இங்கே ஆடு மாடு மேய்க்க வர்றது.
இந்த ஊரில் உள்ளவங்களா?
ஆமாம், நாங்கள் லோக்கல் பக்கத்தில்.
என்ன குடிக்கிறீங்க எப்படி?
தண்ணி
டேஸ்ட் எப்படி இருக்குங்க தண்ணி? சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்குது, ಚೆನ್ನಾಗಿದೆ ಸರ್, ಸೂಪರ್ ಆಗಿದೆ ಸರ್. ಏನು ಸರ್ ಹಿಂಗೆ ಬಿಟ್ರಿ? ಬಾಯಾಗ ಕುಡೀರಿ ಸರ್, ಬಾಯಾಗ ಕುಡೀರಿ ಸರ್.
அது கேட்டு திறந்துருக்காங்க.
அங்கே கேட்டே கிடையாதுங்க. இந்த கேட்?
இல்லை முன்னாடியே அடைச்சிருப்பாங்க, முள் இதெல்லாம் வச்சு அடைச்சிருப்பாங்க.
ஆமாம், உள்ள அடைச்சிருப்பாங்க.
சைடில் வருவோம் முன்னாடி.
இப்போ உள்ள வேகமாக ஒரு சார் உள்ளே தான் இருக்காங்க.
ஆ
அவங்க பார்த்தாங்கன்னா அது மிரட்டுவாங்க, பையனை கீழே போடுறேன், அப்படி போடுறேன், இப்படி போடுறேன்பாங்க.
ஆ ஆ
அவங்க உள்ளே இருக்காங்க. அந்த கேட்டுக்கு அங்கிட்டு போனால் தான் பிரச்சனை, இல்லைன்னு விட மாட்டாங்க.
சரி, சரி. அதான் முன்னாடியே அடைச்சிருக்கோம், சைடில் பாதை இருக்கும், அதில் வருவோம்.
ம் ம் ம்
இப்போ ஃபுல்லாக ஒன்றுமே இல்லாமல் இருக்கா, சரி திறந்துருக்காங்கன்னு நினச்சிட்டு தான் எல்லோரும் வராங்க.
இல்லை இல்லைங்க, யார் வந்தாலும் இதோட சரி திரும்பிடுவாங்க.
ஆமாம், ஆனால் டஸ்ட்டாக இருக்குது உள்ள பாட்டில் அது இதெல்லாம்.
ம் ஆமாங்க. ம் தலை சாமி
జూన్ ఏం లేదప్పా, ఎవరు లేదు. అదే పండుగ లీవ్ అది వస్తుంది. సోమవారము సోమవారి లేదబ్బా, నాకు రైతు లేదు.
எப்பவுமே இவ்வளோ தண்ணி இருக்குமா?
எப்போ இருக்காதுங்க.
குறைஞ்சிரும்.
மழை காலங்கிறனால
ಚೆನ್ನಾಗಿದೆ
இந்த வாட்டி நல்ல மழை இல்லைங்க, குறைஞ்சிரும்.
இல்லைன்னா கீழே குறைஞ்சிரும்.
फोन करने से नहीं है बोला, ठीक है।
பொதுவாகவே கொடைக்கானல் போகிறவங்க பார்த்திங்கன்னா ரெண்டே மெயின் ரூட் வழியாக தான் போவாங்க. ஒன்று திண்டுக்கல் வத்தலக்குண்டு கொடைக்கானல், இன்னொன்று திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் பழனி கொடைக்கானல். இந்த ரூட்டில் தாங்க போவாங்க. ஏன்னா இது ரெண்டு தான் ப்ரைமரி ரூட். ஆமாம், மற்ற ரூட் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் லாங்காக போய் போகிற மாதிரி இருக்கும். அதே போல் அங்கங்கே பிரேக் இருக்கும். அதே போல் ரொம்ப டைம் ஆகும். அப்படின்றதுக்காக வேறு ரூட்டை யாரும் செலக்ட் பண்ணுறதில்ல. ஆனால் நாம் போனது இந்த ரூட்டு. சீனரி எல்லாம் வேறு லெவலுங்க. இங்கே நல்லா ஜில்லுன்னு இருக்குல்ல இப்போ கிளைமேட்டு. ஆமாம், ஏன்னா ஆயிரம் மீட்ரு உயரத்தில் வந்துட்டோம். அங்கே போர்டு இருந்துச்சுல்ல. ஆ பிரேக் இருக்கா?
பிரேக்கெல்லாம் இருக்கு, காது தான் கேட்காது போல இருக்கு, அடைச்சிருச்சு.
கிளைமேட்டே இப்போ நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு.
ஆ நல்லா இருக்கு ப்ரோ. நீங்க முன்னாடி வந்துருங்க, டேனிங்கா இருக்கு.
இங்கே ஒன்றும் வண்டி வராது பெருசா. அந்த பக்கம் பாருங்க ப்ரோ மிஸ்ட்டு.
ம்
ಅದೇ ಪವರ್ ಅದಕ್ಕೆ ಕೊಟ್ಟಿದ್ರೆ ಅದಕ್ಕೆ ಕಿತ್ಕೊಂಬಾರ್ದು.
என்னாச்சு?
இல்லை இல்லை, ஒன்றுமே இல்லை சார்.
எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது சிக்ஸ் தௌசண்ட் ஓடி இருக்கு.
ஆனால் அதுக்குள்ளேயே டயர் தேஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், இருக்கு சார், ரொம்ப தெரியும்.
பாதி ஓடிருச்சு. ஆ?
அது
இந்த பாச்சலூருக்கு பஸ்ஸும் உண்டுங்க. கேசிப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அது வரைக்கும் பஸ் இருக்கும். எப்படி இருக்கு ஊர்?
பயங்கரம், வேற லெவலு.
ஆ
யூஸ்வலாக எல்லாரும் போகிற ரூட்லேயே போயிட்டு இருந்தா என்னங்க, நம்ம புதுசாக புதுசாக கண்டுபிடிச்சி போகணும்.
ஆமாம், அதை அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
ஆமாம்.
இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் இவங்க ரெண்டு பேரும் இன்னும் கொடைக்கானலே போனதில்லை.
ஆமாம்ல.
அவங்களுக்கு இது வேறு லெவலில் இருக்கும் இந்த ட்ரிப்பு. ஹில்ஸில் ஏறல. ஆ
ஆஹா, நான் கம்பெனி வேலை மேலே நிறையா மதுரை, இந்த மாதிரி புதுக்கோட்டை, இந்த மாதிரி நாகர்கோவில், இந்த மாதிரி நிறைய இடத்துல போயிருக்கோம்.
ம் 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 ம்
பட் ஆனால் இதெல்லாம் போகலாம், இந்த மாதிரி ஹில் செக்ஷனில். அது ಏನಕ್ಕೆ ಟೀ
ನಮ್ಮ ಬಜ್ಜಿ ವಡೆ ಹಾಂ ಟೀ ಅಲ್ಲಿ ಕುಡ್ಕೋಣ.
ಟೀ ಇಲ್ಲಿದೆಯಾ?
ಹಾಂ சார் எடுத்துங்க.
என்னது
ஆளுக்கு ஒரு பஜ்ஜி, ஆளுக்கு ஒரு வடை, உளுத்த வடை.
ஒன்று போதும்.
ம் இல்லை இல்லை,
ஆ
டீ இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு இருக்குங்க சார்.
எங்கே போகலாம்
சூடாக இருக்கா?
ஆ சூடாக இருக்குது.
வர்றா
பஜ்ஜி ஒரே ஆயிலால இருக்கு.
பெஸ்ட்டு சார்.
சரி இருக்கட்டும், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடுங்களா
இல்லை, நான் டீயை
அவரு
ப்ரோ, ஆயிலாக இருக்குது நெய்யாக இருக்குன்னா இங்கே சொல்லக்கூடாது.
சாப்பிட்றேன்.
இதெல்லாம் கிடைக்கிறதே பெருசு.
இல்லை இல்லை, லேட்டாக சாப்பிட்டுக்கிறேன்.
அடுத்த அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு ஒன்றுமே கிடைக்காது.
இல்லை சார், அந்த மாதிரி இல்லை சார், அந்த மாதிரி ஆயில் இருந்ததுன்னா இப்படி பண்ணிடணும், அவ்வளோதான்.
உண்மைதான்.
போதும்.
பாச்சலூர் என்ன ஊர் ப்ரோ? எந்த மாவட்டம்?
இது வந்து திண்டுக்கல்.
அதெல்லாம் சொல்லி கொடுத்துல அப்புறம் வீடியோ எடுக்கணும்.
ஆமாம், நீ பொசுக்குன்னு இருக்கக்கூடாதுல்ல. கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட் கொடுத்துடணும் பாஸ்.
ஆ
கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட்டு கொடுத்துடணும்.
அது ஷூட்டிங் ஆகிடும், ஒரிஜினலாக இருக்காதுல்ல. நீங்கள் ஜாம் ஆகிறத எல்லாரும் பார்க்கணும்ல.
பரோட்டா போட்டு சாப்பிடுங்க.
டீ இருக்குல்ல?
டீ இருக்கே,
பரோட்டா வேணுமா?
இது பாருங்க.
சார்? நம்ம நம்ம
என்ன நடக்குது?
அது டீ வாங்கத்தெல்லாம்
எல்லாருக்கும் பாருங்க.
அழுதுட்டு இருக்காங்க.
இன்னும் இருக்கா?
எதாக இருந்தாலும் தேடிக்கலாம்.
இன்னும் ரெண்டு இருக்கு சார்.
நெட்ஒர்க்
வடையா?
ஆ வடை என்ன ஜியோ நெட்வொர்க் நல்லா இருக்கு.
இது ஜியோ ஃபுல்லாக இருக்கு. இன்னொன்று இருக்கு.
ஆ இன்னும் ஒன்று இருக்கு, மொத்தமாக மூணு இருக்கு.
ஐயோ ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை?
நான் ஒன்று சாப்பிட்டேன், எனக்கு வேணாம். ஒரு மாதிரி நெஞ்சிலே இருக்கு.
இத்தனை கொடுத்தா அது பனிஷ்மெண்ட் மாதிரில இருக்கு. இந்த ரூட்டு ஒட்டஞ்சத்திரம், ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து கொடைக்கானல், இந்த ரூட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலாகுங்க கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு. இருக்கிறதுலையே ரொம்ப தூரமான ரோடு எதுன்னா இதுதான். அதில் தான் வந்துட்ருக்கோம். வர்ற ரூட்டு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். மேக்ஸிமம் வண்டியே பார்க்க முடியாது. எப்போயாவது ஒரு பைக் ஒரு கார் வரும். அடுத்தது ரூட்டு ஒட்டஞ்சத்திரம், அதிலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் பாச்சலூர், அடுத்து கேசிப்பட்டி, அடுத்து தாண்டிக்குடி, அப்படியே மெயின் ரூட்டு. அது போய் வத்தலக்குண்டு டு கொடைக்கானல் ரூட்டில் ஜாயின் ஆயிருங்க. பெருமாள் மலை போய் அப்படியே.
லைட்டே இல்லையா சார் இங்கே?
ஆமாம், இந்த வந்துட்டாங்க வந்துட்டாங்க நம்ம வண்டி.
யாரும் பயங்கரமா.
ப்ரோ வண்டியில் இந்த ஆறுனை மட்டும் அட்டையை போடுறோம். ஏ ஆஃப் பண்ணிட்டாரியா வண்டியை? எப்படி இருக்கு ரூட்டு?
நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்கு.
அங்கே பாருங்க பைக்லாம் எப்படி இருக்கு, செம்ம சூப்பராக இருக்குது. ஓட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம், ஆனால் கிலோமீட்டர் மட்டும் குறைய மாட்டேங்குது. ஏன் ப்ரோ இத்தனைக்கும் வேகமாக தான் ஓட்டுறோம்.
நாற்பதுக்கு மேலே போக மாட்டேங்குது வண்டி, நாற்பதுக்கு மேலே போக மாட்டேங்குது.
நீங்கள் என்ன சர்க்கஸ் பண்ணுறீங்க இப்போ?
பார்த்தேன், ஆயில் எதுவும் கிடக்கான்னு பார்த்தேன். கொதிக்குது. மூணாவது கியருக்கு மேலே மாற்ற முடியல.
அதான் கொஞ்ச நேரம் இப்போ
நீங்கள் எத்தனாவது கியரில் வர்றீங்க?
என்ன சார்?
நீங்கள் எத்தனாவது கியரில் வர்றீங்க?
ரெண்டா? Third fourth third fourth.
ஆ, அதே அதே தான் சொல்ல வேண்டியது. மூணு நாலு தான்.
டாப்பில் போனால் ஜர்க் அடிக்குது வண்டி.
இது டாப் போட முடியாது.
நம்ம வந்த ரூட்டு இதாங்க. இதில் வந்து ஆத்தூர், வத்தலகுண்டு இதெல்லாம் லெஃப்ட்டு. நாம் ஸ்ட்ரைட்டாக போகணுங்க தாண்டிக்குடி, கொடைக்கானல். இன்னும் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். ஓட்டிக்கிட்டே இருக்கோம், ஆனால் கிலோமீட்டர் மட்டும் குறைய மாட்டேங்குது. ஸோ அப்பா சரிங்க, கிளம்பலாம். போகலாமா?
இவர் தான் ஹைலைட் வண்டி.
பார்த்து பொறுத்து போங்க, பொறுமையா போங்க.
இன்னும் நாற்பது கிலோமீட்டர்.